எழுத்தாளர் நா. பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய வலம்புரிச் சங்கு அப்படிங்கிற ஒரு கதை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வாசித்து காட்ட போகிறேன். இந்த கதை இரண்டே இரண்டு கதாபாத்திரங்கள் தான் இந்த கதையை தூக்கி நகர்த்திக்கிட்டு போகும். ஒன்று பூமாலை. பூமாலை வந்து கடலில் இறங்கி சங்கு குளிக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடியவன், வெகு நேர்த்தியாக அந்த தொழிலை செய்யக்கூடியவன். இரண்டாவது கான்ட்ராக்டர் பரமசிவம். கான்ட்ராக்டர் பரமசிவம் சங்கு குளிக்கும் தொழிலை கான்ட்ராக்ட் எடுத்து சங்கு குளிப்பவர்களெல்லாம் வச்சு வேலை வாங்கி அந்த சங்கை மார்க்கெட்டில் விற்று காசு பார்க்குறவர். சங்கு குளிக்கும் அந்த சீசன்றது ஒரு 4-5 மாதங்கள் தான் இருக்கும். அதுக்கு மேலே சங்கு குளிக்க முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் ஒரு நாள் அந்த பூமாலை வந்து சங்கு குளிக்கிறதுக்காக வழக்கம் போல் கடலுக்கு கிளம்புறான். அப்போ தான் அவனுடைய மனைவி சொல்கிறா, எனக்கு வந்து வலி எடுக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க, கண்டிப்பாக இன்றைக்கி குழந்தை பிறந்துரும்னு மருத்துவச்சி சொல்லியிருக்கா, இன்றைக்கும் நீங்கள் சங்கு குளிக்க போனோமா அப்படின்னோடனே இவனுக்கு உடனே போகிறதா வேண்டாமா என்னன்னு தெரியல. அதுக்குள்ளே பூமாலையோடைய அம்மா வந்துடுறாங்க. எங்கடா போகிற அப்படின்னு கேட்டோன்னா, இது மாதிரி சங்கு குளிக்க தான் போகிறேன், மருத்துவச்சி சொன்னதை கேட்டேல, உன்னுடைய மனைவியும் சொன்னால, இன்னைக்கு ஒரு நாள் அவள் பக்கத்தில் இரு, அப்படி என்ன நீ இன்னைக்கு காசு பார்த்துட போகிற, நீ இங்கேயே இரு, உனக்கு குழந்தை பிறக்க போகுது, அதை பார்த்துட்டு நாளைக்கு நீ சங்கு குளிக்க போய்க்கோ அப்படின்னோடனே இவனும் சரின்னு சொல்லிட்டு, சரி அம்மா சொல்கிறாங்க, நமக்கு அவனுக்கும் ஆசையாக இருக்குது, ஒரு குழந்தை பிறந்த, நம்ம குழந்தை பிறந்ததை நம்ம உடனே கையில் தூக்கி கொஞ்சணும் அப்படின்ற ஆசையெல்லாம் இருக்கும் இல்லையா? அதனால் வீட்லேயே தங்கிடுறான். அவனுக்கு மனசுக்குள்ளே என்ன எண்ணம் ஓடுது அப்படின்னா, கண்டிப்பாக பரமசிவம், கான்ட்ராக்டர் பரமசிவம் இவனை கூட்டு அமைச்சிருவார். ஏன்னா மற்ற சங்கு குளிப்பவர்கள்லாம் எவ்வளோ சங்கு குளிக்கிறாங்களோ அதை போல் 3 மடங்கு 4 மடங்கு திறமையாக சங்கு குளித்து நிறைய சங்குகளை எடுத்து அந்த அந்த கான்ட்ராக்டருக்கு கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு தொழில் அனுபவம் பெற்றவன் தான் இந்த பூமாலைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் அந்த பூமாலை வந்து கண்டிப்பாக அங்கேருந்து ஆள் வருவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டே தான் உட்காந்துருக்கான். வரக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கான். அங்கே துறைமுகம், தூத்துக்குடி துறைமுகத்தில் இருந்து ஒரு படகுல சங்கு குளிப்பவர்களெல்லாம் ஏற்றிக்கிட்டு அந்த கான்ட்ராக்டர் பரமசிவம் போக தயாராகிறாரு. அப்போ ஆளுங்களெல்லாம் சரி பார்க்கும் பொழுது பூமாலையே இவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா அவன் திறமையாக சங்கு குளிப்பான்றதுனால அவன் தனியாக அவனை வந்து மனசில் வச்சிருக்காரு. எங்கடா பூமாலை காணும் அப்படின்னோடனே, இன்றைக்கி அவங்க பொஞ்சாதிக்கு தேதி, இன்னைக்கு குழந்தை பிறந்துருன்றதுனால அவன் வரல அப்படின்னோடனே, அட குழந்தை தானடா பிறக்க போகுது, இவன் இங்கே இருந்தாலும் இல்லைனாலும் அந்த குழந்தை பிறக்க தான் போகுது, இவன் ஏன் இன்னைக்கு ஒரு நாள் காசை விடணும், போய் அவனை கூப்பிட்டு வாங்க, குழந்தை பிறந்தா செய்தி சொல்லி விட போகிறாங்க, உடனே நம்ம அனுப்பிட போகிறோம் அப்படின்னு அவர் வெண்ணையாக பேசுகிறாரு. உடனே அங்கேருந்து ஒரு ஆள் போயிட்டு பூமாலையை கூப்பிட்டு விட்டோன்னே பூமாலை வந்து பார்க்க வந்து, ஐயா அது மாதிரி எனக்கு குழந்தை பிறக்க போது, இன்றைக்கி ஒரு நாள் வீட்டில் இரு, மனைவி பக்கத்தில் இருன்னு அம்மாவும் சொன்னாங்க, மனைவியும் சொன்னால், எனக்கும் இருக்கணும்னு ஆசை இருக்கிறதுனால தான் நான் இருக்க போகிறேன், நாளையிலேருந்து வேலைக்கு வரேன் சமா அப்படின்னோடனே, ஏண்டா லூசு மாதிரி இருக்க, இன்றைக்கி ஒரு நாள் சம்பளத்தை விட்டுட்ட அப்படியாவது அந்த குழந்தைய நீ உடனே தூக்கணுமா என்ன, உன்னோட குழந்தை பிறந்த குழந்தை அங்கே தான் இருக்க போகுது, சாயந்தரம் வேலை முடிச்சுட்டு வந்து நீ தூக்கி கொஞ்சம் யார் வேணான்றா அப்படின்னு அப்படி இப்படின்னு கொஞ்சம் நிறையா பேசி அவன் மனசை மாற்றி படகுல ஏற்றிட்டு கிளம்பிடுறாரு.
படகு வந்து நடுக்கடலுக்கு போயிடுது. அந்த இடத்துல தான் சங்கு குளிக்கிறவங்களாம் இறங்குவாங்க. அதுக்கு அந்த உடல் குளிர்ச்சி, அதாவது சூடு குறையாமல் இருக்கிறதுக்காக கொழுப்பு கலந்த ஒரு எண்ணெயை உடல் முழுக்க தடவிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணிக்குள்ளே குதித்து அந்த சங்கு குளிக்கிறது வழக்கம். எல்லாரும் அதே மாதிரி கொழுப்பு எண்ணெயை தடவிட்டு கடலுக்குள்ளே முழுகிறாங்க. பூமாலையும் அதே மாதிரி முழுகிறான். முழுகி எல்லாரும் சங்கு எடுத்து எடுத்துகிட்டு வந்து போடுறாங்க. கடைசியாக வந்து உணவு இடைவேளை வந்துடுது. எல்லாருடைய படகும் நிரம்பி இருக்கு. ஆனால் அதை போல் 2 பங்கு 3 பங்கு சங்கோட வந்து பூமாலை சங்கு குளித்த படகு ரொம்பவே நிரம்பி இருக்கு. வழக்கம் போல் அவன் வந்து ரொம்ப திறமையாக சங்கு குளித்து நிறைய சங்குகளை தேர்ந்தெடுத்திருக்கான். அந்த கான்ட்ராக்டர் பரமசிவத்துக்கும் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடைசியாக எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டாங்கடா, வாடா நீ வந்து சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி கான்ட்ராக்டர் சொல்கிறாரு. இல்லை சமா, இன்னும் ஒரே ஒரு தடவை முங்கி எந்திரிச்சு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பூமாலை கடலுக்குள்ளே முங்கி எந்திரிச்சு வெளியில் வரும்போது ரொம்ப சந்தோஷத்தோட எசமா எசமான்னு கத்திக்கிட்டே வரான். என்னன்னு பார்த்தா அவனுடைய கையில் விலை மதிக்க முடியாத ஒரு வலம்புரி சங்கு இருக்கு. வலம்புரி சங்கு கிடைச்சிருக்கு அப்படின்னோடனே அந்த கான்ட்ராக்டர் பரமசிவத்துக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்களே. ஏன்னா வலம்புரி சங்கு வந்து மற்ற சங்குகள்லாம் ஒரு 500 600 போகும் அப்படின்னா வலம்புரி சங்கு லட்சக்கணக்கில், ஏன் சில நேரங்களில் கோடி கணக்கில் கூட விற்பனையாகும். ஏன்னா வலம்புரி சங்கு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா சகல ஐஸ்வர்யங்களும் அவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் உடல் ஆரோக்கியம் மகிழ்ச்சியான வாழ்க்கை எல்லாத்தையும் அந்த வலம்புரி சங்கு கொடுக்கும். அதை பூஜை ரூமில் வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த குடும்பம் சுபிட்சமாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கிறதுனால அதனால பெரிய பெரிய தொழில் அதிபர்கள்லாம் அதை வாங்கி தன்னுடைய வீட்டில் வச்சுக்கிறதுக்கு விரும்புவாங்க. ஆனால் அது ரொம்ப அபூர்வமாக தான் கிடைக்குன்றதுனால அதனுடைய விலையும் அதிகம். கான்ட்ராக்டர் பரமசிவத்துக்கு சந்தோஷம் தாங்கலை. பூமாலை வந்து இன்னைக்கு வேலைக்கே வரமாட்டேன்னு சொன்னான், அவனை நம்ம அழைச்சிட்டு வந்தோம், நம்ம அதிர்ஷ்டம் நமக்கு வலம்புரி சங்கு கிடச்சிருக்கு. இந்த கான்ட்ராக்ட் பூரா இந்த வருஷம் பூரா நம்ம பண்ணினா என்ன கிடைக்குமோ அதோட 2 பங்கு 3 பங்கு இந்த ஒரு சங்கே நமக்கு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷமா அவர் ஒரு மனசுல ஃபுல்லாக வந்து அதை ஒரு கற்பனையோடு இருக்கும் பொழுதே அங்கேருந்து ஒரு கரையிலேருந்து ஒரு படகு வந்து இவருடைய படகை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த படகுல வேற யாரும் இல்லை, பூமாலையோட தம்பி தான் இருக்கான். பூமாலை தம்பி ஒரு செய்தி சொல்றதுக்காக வரான். அவனுடைய மூஞ்சியை பார்த்தா ரொம்ப கலவரமா இருக்கு. இவன் சங்கு குளிச்சுட்டு அந்த வலம்புரி சங்கை கையில வச்சுக்கிட்டே தன்னுடைய தம்பியை பார்க்கறான் பூமாலை. பூமாலை கிட்ட அவன் தம்பி சொல்றான், அண்ணா அண்ணியும் குழந்தையும் இறந்துட்டாங்க பிரசவத்தில். குழந்தை இறந்தே பிறந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் வலி தாங்க முடியாமல் அண்ணியும் இறந்துட்டாங்க அப்படின்னோடனே இவன் அதிர்ச்சியில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கண்ணில் அப்படியே கண்ணீர் தார தாரையாக ஒழுகுது. தன்னை அறியாமல் அதிர்ச்சியில் அந்த சங்கை கீழே போட்டுடுறான். சங்கு கொஞ்சம் கொஞ்சமாக கடலுக்குள்ளே அடியில் ஆழத்தில் போயிடுது. இப்போ அந்த கான்ட்ராக்டர் பரமசிவம் பூமாலையோட மனைவியும் குழந்தையும் இறந்த துக்கத்தினால வருத்தப்பட்டாரோ இல்லையோ இல்லை, ஒரு லட்சக்கணக்கான மதிப்புடைய ஒரு வலம்புரி சங்கை இவன் எடுத்திருக்கான். எடுத்து அதை போட்டில் போடாமல் அதை வந்து திருப்பி கடல்லையே போட்டானே, அது கீழே போயிடுச்சு, திரும்பி அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற பதட்டம் தான். உடனே எல்லா அங்கே சாப்பிட்டுட்டு இருந்த எல்லா சங்கு குளிக்கிறவரையும் உடனே இறங்குங்கடா, அவன் போட்ட இடத்துல தேடுங்க, எனக்கு எப்படியாவது அந்த சங்கு வேணும் அப்படின்னு சொல்லி அதட்டுறாரு. சாப்பிட்டவங்களாம் பாதியிலே கை கழுவாமல் இறங்கி கீழே போயிட்டு தேடி பார்க்குறாங்க. ரொம்ப நேரம் தேடி தேடி ஒவ்வொருத்தராக மேலே வராங்க.
மேலே வரும்போது என்ன சொல்லிக்கிட்டே வராங்கன்னா, நாங்கள் அடி ஆழம் வரைக்கும் போய் தேடிட்டோம், அது எங்கே போச்சுன்னே தெரியல சமா அப்படின்னே சொல்லிட்டு வராங்க. இவருக்கு வந்து கோபம் ரொம்ப உச்சத்துக்கு போயிடுது. பூமாலையை கண்ணாப்பின்னான்னு திட்டுறாரு. ஆனால் அந்த முதலாளித்துவம் அவர்கிட்ட உச்சத்தில் இருந்ததுனால அவன் ஒரு சோகத்தில் இருக்கான், மனைவியும் தனக்கு பிறந்த குழந்தையும் பறி கொடுத்த சோகத்தில் இருக்காங்கிறத கூட யோசிக்காமல் திட்டிட்டு சரின்னு அது அப்படியே அவன் வந்து அந்த பூமாலை வந்து அவன் தம்பியோட போட்டில் ஏறி போயிடுறான். போய் அங்கே எழவுலாம் 2 நாள் நடக்குது, ரொம்ப துக்கத்தில் இருக்கான். அப்போது இந்த முதலாளித்துவம் ஓங்கி இருக்கக்கூடிய அந்த கான்ட்ராக்டர் பரமசிவத்துக்கு பூமாலை மேலே கோபம் கொஞ்சம் கூட குறையல. பல லட்சங்கள் எனக்கு வந்து நஷ்டமாகறதுக்கு இவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாரு. என்ன கொடுத்துட்றாரு அப்படின்னா, இதை போல் பூமாலையை நான் சங்கு குளிக்க கூப்பிட்டு போனேன், அவன் பல லட்சம் மதிப்புடைய வலம்புரி சங்க கையில் எடுத்தான், எடுத்ததை எங்கிட்ட கொடுக்காம திருப்பி கடல்லையே வீசி எறிஞ்சிட்டான், அதனால எனக்கு பல லட்சம் ரூபாய் நஷ்டமாயிடுச்சு, எனக்கு உடனே பூமாலையை கூட்டிகிட்டு போயிட்டு அவன் எந்த இடத்துல அந்த சங்கை போட்டானோ அந்த இடத்துலயே முங்கி அந்த வலம்புரி சங்கை எடுத்து தர சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே இந்த கான்ட்ராக்டர் கொஞ்சம் பணங்கள்லாம் கொடுத்ததுனால போலீஸ்காரங்களும் கான்ட்ராக்டர் பரமசிவனுக்கு சாதகமாக தான் நடந்துக்கிறாங்க. அங்கே போகிறாங்க. பூமாலை வீட்டில் வந்து அந்த எழவு வீடு இல்லையா, அது எப்படி இருக்கும், ரொம்ப சோகமாக எல்லோரும் உட்காந்துருக்காங்க. பூமாலை ஒரு பக்கமாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான். அங்கேருந்து பூமாலையை மட்டும் தனியாக கூட்டிகிட்டு வராரு இன்ஸ்பெக்டர். கூப்பிட்டு வந்து இதை போல் கான்ட்ராக்டர் உன்னுடைய எசமா அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, நீ அந்த வலம்புரி சங்கை எங்கே போட்டியோ அந்த இடத்துல முங்கி அதை எடுத்து கொடுக்கணும், அப்படி நீ எடுத்து கொடுக்க தவறிட்டேன்னா உன் மேலே கைது நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும், உன்னை வந்து சிறையில் அடக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினோன்னா, எசமா நான் என்னுடைய மனைவியும் இறந்துட்டா, குழந்தையும் இறந்துட்டாங்க, எங்கள் வீட்டுக்கு நான் தான் இப்போ இருக்கேன், என்னுடைய அம்மாவுக்கு ஆறுதலாக நான் தான் இருக்கேன், இது மாதிரிலாம் எதுவும் என்னை பழி வாங்கிடாதீங்க, நான் ஒரு அதிர்ச்சியில் தான் அப்படி போட்டேன், போடணுங்கிற எண்ணம்லாம் இல்லை, அதெல்லாம் எனக்கு தெரியாது, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நான் உன்னை அரெஸ்ட் பண்ணியிருக்கேன், இப்போது நீ எங்கள் கூட கடலுக்கு வர, அந்த இடத்துல முங்கி அந்த சங்கை எடுத்து கொடுக்குற அப்படின்னோடனே இவன் வேறு வழி இல்லாமல் போகிறான். கீழே முங்குறான். போய் ஒரு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஆயிடுச்சு, வரலை. வழக்கமாக 1 நிமிடம் 2 நிமிடத்துக்கு மேலே மேலே வந்து வந்துட்டு போவாங்க, வரலை. உடனே இந்த கான்ட்ராக்டர் பரமசிவம் மற்ற சங்கு குளிக்கிறவங்களெல்லாம் குதிச்சு அவன் எங்கே இருக்கான்னு பாரு, சங்கோட அவனை தூக்கிட்டு வா அப்படின்னோடனே கீழே குதிச்சு போகிறாங்க. அதில் ஒருத்தன் ரொம்ப இழுக்க முடியாமல் அந்த சங்கு குளித்த பூமாலையுடைய டெட் பாடியை மேலே எடுத்துக்கிட்டு வராங்க. அவன் வந்து உள்ளேயே இறந்து மூச்சு அடைச்சி இறந்து போயிருக்கான். ஏன்னா அவன் பல நாட்கள் 2 நாட்களாக சாப்பிடலை, தண்ணி ஆகாரம் எதுவுமே எடுத்துக்காம சோர்ந்து போயிருந்திருக்கான். ஆனால் காவல்துறையும் தன்னுடைய எசமானும் பண்ண அந்த ஒரு விஷயத்தால் வேற வழி இல்லாமல் அதோட சங்கு குளிக்க முங்கி போயிட்டு வழக்கமாக மூச்சு அடைக்க முடியும் அவனால், ஆனால் அன்னைக்கு மூச்சு அடக்க முடியாமல் தண்ணி குடிச்சு இறந்து போயிருக்கான். அவனை தூக்கி படகுல போடுறாங்க. அப்போ தான் கவனிக்கிறாங்க அவனுடைய வலது கை இறுக்கமாக ஒரு வலம்புரி சங்கை பற்றிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்துடுறாரு கான்ட்ராக்டர் பரமசிவம். அவன் இறந்து போயும் அந்த வலம்புரி சங்கை எடுத்துக்கிட்டு வந்திருக்காங்கிற சந்தோஷத்தில் அவனுடைய கை விரல்களை பிரிக்க முடியாமல் பிரித்து அதுலேருந்து வலம்புரி சங்கை எடுத்து பார்க்குறாரு. சந்தோஷம் தாங்கலை. கைவிட்டு போன அந்த பல லட்சம் ரூபாய் திருப்பி கிடைச்ச ஒரு பூரிப்புல அவர் சந்தோஷத்தில் இருக்காரு. ஆனால் இந்த பக்கம் அவன் கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்கள்லாம் அவன் இறந்து போன துக்கத்தை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ அந்த வலம்புரி சங்குடைய மகிமையை பற்றி எழுத்தாளர் நா. பார்த்தசாரதி அவர்கள் எப்படி எழுதியிருப்பார் அப்படின்னா, வலம்புரி சங்கு ரொம்ப அதிர்ஷ்டமானது தான். அது யார் வீட்டில் இருந்தாலும் சந்தோஷமான வாழ்க்கையும் நிறைய செல்வம் ஆரோக்கியமான வாழ்க்கையெல்லாம் கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கை இருக்கும்பாங்க. ஆனால் அதை அவன் முத நாள் எடுத்தப்ப அவனுடைய மனைவியும் குழந்தையும் இறந்து போயிட்டாங்க. ரெண்டாவது நாள் எடுக்கும்போது அவனே இறந்து போயிட்டான். அந்த சந்தோஷத்தையும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் நிம்மதியும் அந்த சங்கு ஏன் அதை எடுத்தவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாரு. இங்கே தான் வந்து தொழிலாளிகளுடைய கஷ்டமும் முதலாளிகள் அவங்கள எவ்வளவு சுரண்டி வேலை வாங்குறாங்கிறதையும் ரொம்ப யதார்த்தமாக இந்த கதையில் சொல்லப்பட்டிருக்கும். இந்த கதை உங்களுக்கு மிகவும் பிடித்த கதையாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு அருமையான கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Venkat.